Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தாரா. அந்த விவசாயி வந்து அவரோட தோட்டத்திலிருந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகளை அறுத்து கொண்டு வந்துட்டு இருந்தார். மாட்டு வண்டியில் கட்டி மாட்டு வண்டியை கொண்டு வந்துட்டு மாட்டு வண்டியை ஓட்டிகிட்டே வந்துட்டு இருந்தாரா. அப்போ ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கப்போ மாட்டு வண்டியோட சக்கரம் ஒன்று வந்து ஒரு குழிக்குள்ளே மாட்டிக்கிச்சான். அப்புறம் குழிக்குள்ளே மாட்டினோடனே இந்த விவசாயி இருந்துட்டு நம்ம கடவுள் காப்பாற்றுவாருன்னு ஆண்டவா காப்பாற்று ஆண்டவா காப்பாற்றுன்னு ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தாரா. இறைவன் வரவே கிடையாதா. சரி, இதுக்கு மேலே காய்கறிகளாக வாட ஆரம்பிச்சிருச்சா. காய்கறிகளாக வாடுறத பார்த்தோன்னே இவர் நம்மளே தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தள்ளினாரா. இந்த மாட்டு வண்டி வந்து ஈஸியாக அந்த குழியை விட்டு வெளியே வந்துருச்சா. அப்புறம் இவர் என்னடா மாட்டு வண்டி இவ்வளோ ஈஸியாக வெளியே வந்துருச்சேன்னு பார்த்தப்போ ஒரு வழிப்போக்கர் வந்து அந்த வழியாக போயிட்டு இருந்தாரா. அவரும் வந்து அந்த வழிப்போக்கரும் வந்து இவர் தள்ளுறப்போ மாட்டு வண்டி தள்ளுறப்போ இந்த வழிப்போக்கரும் சேர்ந்து தள்ளியிருக்காரா. அப்போ இந்த விவசாயி அந்த வழிப்போக்கர்கிட்ட, ஐயா நான் இறைவன்கிட்ட கூட ஹெல்ப் கேட்டேன், அப்படி இறைவன் கூட வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாதப்போ நீங்கள் நான் கேட்காமே வந்து எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த வழிப்போக்கர்கிட்ட இந்த விவசாயி சொன்னாரா. அப்புறம் உடனே அந்த வழிப்போக்கர் இருந்துட்டு, யார் சொன்னால் இறைவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாருன்னு, நீங்கள் வந்து இறைவனே அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவார், இறைவனே வந்து ஹெல்ப் பண்ணுவார், சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் இறைவன் வரமாட்டார், நீங்களும் இறங்கி நீங்களும் அந்த மாட்டு வண்டி தள்ளினீங்கன்னா இறைவனும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாரா அந்த வழிப்போக்கு. So moral of the story என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே ஒரு விஷயத்துக்குனா இறைவன் வருவார் இறைவன் வருவாருன்னு சும்மாவே உட்காந்துருக்கக்கூடாது. யார் ஒருத்தர் அவங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுளும் ஹெல்ப் பண்ணுவார். Thank you.